மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது Tamil Kural இன் Valavan Exclusive. மோடியை தேர்தல் பயம் பிடித்து ஆட்டத் தொடங்கி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. Back to back to back to back வெறும் பிரேக்கிங் நியூஸாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகளை மொத்தமாக காலி செய்வதற்கான வேலைகளை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை தொட்டது என்பதும், காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகளை முடக்கியது என்பதும் ஒட்டுமொத்தமாக மோடியினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக போகிறதா? இந்தியா கூட்டணி, குறிப்பாக எதிர்கட்சிகள் மோடிக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா சக்திகளையும் ஒரே புள்ளியில் இணைக்கிற வேலையை ஸ்ட்ராட்டஜிக்கல் மிஸ்டேக்காகவே செய்திருக்கிறதா மோடி அரசு? எந்த அளவுக்கு ஒன்றுபட போகிறது இந்தியா கூட்டணி? கெஜ்ரிவாலினுடைய கைது என்பது மோடியினுடைய ஆட்சி மாற்றத்திற்கு, வீழ்ச்சிக்கான தொடக்கமாக மாறப்போகிறதா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த Tamil Kural இன் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய கைது கிட்டத்தட்ட ஒரு பின்னிரவு கைது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு மூன்று மணி நேரம் அவரை விசாரிச்சு கைது பண்ணி கோர்ட்டு கொண்டு போய் இப்ப ரெண்டு நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்கிறோம். மூன்றாவது நாள் தொட்டு இருக்கிறது. ஒரு சிட்டிங் முதலமைச்சரை கைது செய்வது என்பது இந்தியாவிலேயே இதுதான் முதல் முறை. கடந்த காலத்துல ஜெயிலுக்கு போயிருப்பாங்க, அவங்க குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட பிறகு ஆட்டோமேட்டிக்கா பதவி போயிடும், அவங்க சிஎம் கிடையாது. அது ஸ்டேட்டஸ் கோ படி முன்னாள் முதலமைச்சராக ஜெயிலுக்கு போனவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அது ஜெயலலிதால தொடங்கி பலரும் அந்த உதாரணம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆனால் அவர் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. அவரை விசாரணைக்கு கூப்பிட்டாங்களா இல்லை, அதாவது அவரை வந்து விட்னஸாக கூப்பிட்டாங்களா விசாரணைக்கு கூப்பிட்டாங்களாங்கிறதே தெரியாத லெவலுக்கான ஒரு விஷயம். அஃப்கோர்ஸ் அவர் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது. இன்னைக்கு இடி பல விவகாரங்களை சொல்லியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் ஏன் இப்போ ஒரு சிட்டிங் சிஎம்மை கைது பண்ணணும் அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் பலமாக பலமாகிவிடக்கூடாது என்பதற்காக மோடி அரசு செய்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த டைமிங் நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறத ஒரு விஷயம். ரெண்டாவது, எதிர்கட்சிகள் இன்றைக்கு இந்தியா முழுக்க போராட்ட களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். இங்க தமிழ்நாட்டில் திமுக சார்பில் கெஜ்ரிவாலினுடைய கைதை எதிர்த்து போராட்டம் இந்தியா முழுக்க பல மாநிலங்களில், அது வந்து பார்த்திங்க அப்படின்னா யூபி ஆகட்டும், பீகார் ஆகட்டும், பஞ்சாப் ஆகட்டும், டெல்லியிலே ஆகட்டும், இப்படி பரவலாக மேற்கு வங்கத்தில் மமதா மிக கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஒரு ஒருங்கிணைந்த இடத்தை நோக்கி அது நகருது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஒரு முதலமைச்சரையே கைது பண்றாங்க. இதுல பிரச்சனை ஒன்று அமலாக்கத்துறை அப்படின்னு பார்த்தா, அமலாக்கத்துறைக்கான அந்த சிறப்பு சட்டம் இருக்கு இல்லையா, Prevention of Money Laundering Act, அதுல மோடி செய்திருக்கக்கூடிய மோடி அரசு செய்திருக்கக்கூடிய சட்ட திருத்தம் ரொம்ப அபாயகரமானது அப்படிங்கிறத பார்க்கிறோம். எப்படி பாஜகவுக்கு இது பின்னடைவு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல முதல் விஷயம், டெல்லியும் பஞ்சாபும் இப்போ காலியாக போகுது அப்படிங்கிறது தான் நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த ரெண்டு இடத்துலையும் ஆம் ஆத்மி ஆட்சி செய்கிறாங்க, அதனால அவங்களுக்கு ஓட்டு வந்துருமா அப்படிங்கிறத தாண்டி மக்கள், குறிப்பாக டெல்லியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பெரிய ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் இருக்கும். அவங்க தான் கெஜ்ரிவாலுக்கு சட்டமன்ற தேர்தலில் தி மெஜாரிட்டியை கொடுத்துட்டு பிஜேபிக்கு சீட்டே கொடுக்காத லெவலுக்கு வச்சுட்டு கூட பல நேரங்களில் இந்த பக்கம் அப்படியே நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது மோடிக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு பாப்புலேஷனாக இருக்கும். ஆனால் இப்போ சமீப காலமாக ஒரு அவசர சட்டத்தையே கொண்டு வந்தார்கள். ஒரு சீஃப் மினிஸ்டர் நினைச்சா அவரால் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை கூட டிரான்ஸ்ஃபர் போட முடியாது என்று அந்த முடிவுகள் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லை என்பதற்காக அவசர அவசரமாக ஒரு சட்டத்தை மோடி அரசு கொண்டு வந்திருக்கிறது என்றால் அது கெஜ்ரிவாலை கட்டுப்படுத்துவதற்கு. ஏன்னா இவங்க எதிர்பார்க்காத வகையில பஞ்சாப்ல ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. டெல்லியில மட்டும்தான் வந்தாங்கன்னு முதல்ல பார்த்தாங்க, பஞ்சாப் ஆட்சியை பிடிச்சாச்சு. அடுத்து ஹரியானால கால் கொண்டுவதற்கான வேலை போய் கொண்டிருக்கிறது. இது எல்லாத்த விட முக்கியம், கெஜ்ரிவால் குஜராத்துக்கு எய்ம் பண்ணி போறது அப்படிங்கிறது மோடிக்கு பாஜகவுக்கு அது ஒரு கௌரவ பிரச்சனையாகவும் மாறி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு டெல்லியினுடைய தெருக்களில் அத்தனை ஆம் ஆத்மி கட்சியினர் வந்தாச்சு, மினிஸ்டர்ஸ் எல்லாம் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நல்லா கவனிக்கணும், டெல்லிக்கு அவர்களுக்கு என்று தனியாக போலீஸ் கிடையாது. டெல்லியில இருக்கக்கூடிய போலீஸ் என்பது அமித்ஷாவுக்கு, உள்துறை அமைச்சருக்கு கட்டுப்பட்டது, அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணக்கூடியது. அதுதான் மிக முக்கியமான காரணம். இல்லைன்னா ஏதாச்சும் கைது நேரத்தில் ஒரு ரசாபாசமாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இப்போ ஆம் ஆத்மியினுடைய மினிஸ்டர்ஸ் ஒவ்வொருத்தராக தெருவுக்கு வந்து கைதானா அங்கே அரசே இல்லாமல் போய் உச்சபட்சமாக நிலைமை கைமீறி போனால் ஆட்சியை கலைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற எல்லைக்கும் இன்னைக்கு மோடி அமித்ஷா இணையர்கள் போவாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இந்தியா கூட்டணி தெருவுக்கு வந்திருக்கிறது அப்படின்னு நம்ம குறிப்பிட்டோம். ஏன்னா ஆம் ஆத்மி மட்டும் இதை பிரச்சனையாக பார்க்கவில்லை. இது இன்றைக்கு கெஜ்ரிவால், நேற்றைக்கு ஹேமந்த் சோரன், நாளைக்கு அது மமதாவா இருக்கலாம், அகிலேஷ் யாதவா இருக்கலாம், ஸ்டாலினா இருக்கலாம், சித்தராமையாவா இருக்கலாம், ரேவந்தா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம் அப்படிங்கிற உணர்வு தான் இன்றைக்கு எதிர்கட்சிகள் அத்தனை பேருக்கும் வந்திருக்கிறது. இந்த கைது நடந்த அடுத்த சில நிமிடங்கள்ல இருந்து சில மணி நேரங்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி எல்லா தலைவர்களும் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்ய ஆரம்பித்தார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இங்கிருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பிஜேபி மக்கள் அவர்களுக்கு எதிராக இன்றைக்கு கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அவங்களால அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இதை விட இன்னும் மோசமாக போவார்கள். அவர்களுடைய உண்மையான நிறம் என்பது இதுதான். இதற்கு இவங்க இப்படி தப்பு பண்ண ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக இந்தியா கூட்டணியுடைய வெற்றி அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுகிறது. B J P brace for the people's wrath. மக்களினுடைய அந்த பெரும் சின்னம் இருக்குது இல்லையா, அவர்களுடைய பதிலடி, இதுக்கான பதில் அவங்க கொடுப்பாங்க, அதை வாங்குறதுக்கு நீங்க தயாராகிக்கோங்க அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். ராகுல் காந்தியோட விஷயங்களை பார்க்கும்போது ஸ்கேர்டு டிக்டேட்டர், ஒரு அச்சத்தில் இருக்கக்கூடிய சர்வாதிகாரி, இன்னைக்கு பயந்து நடுங்கக்கூடிய ஒரு சர்வாதிகாரி wants to create a dead democracy. அவரை பொறுத்தவரை ஜனநாயகம் இருந்ததாக சொல்லப்படக்கூடிய ஒரு நாட்டை தான் உருவாக்க முயற்சி செய்வார், அதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னுட்டு கடுமையான வார்த்தைகள். India will give a befitting reply to this. India உங்களுக்கு இதற்கான பதிலை திரும்ப அளிக்கும். அந்த இந்தியாங்கிறது இந்தியா என்கிற நாடானாலும் சரி, ஒட்டுமொத்தமாக இந்தியா என்கிற அவர்களுடைய கூட்டணியானாலும் சரி. சீதாராம் யெச்சூரி அதே போல மிக கடுமையான வார்த்தைகள், சத்ய ஹரிஷ் சந்திராஸ் அப்படின்ற வார்த்தைகளை குறிப்பிட்டுட்டு பிஜேபி தான் அப்படிங்கிற விஷயங்கள், பிஜேபி மட்டும்தான் இங்க இருக்கிறதுலே உத்தமமான கட்சின்னு இவங்க காட்டுவதற்காக எதிர்கட்சிகளை ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் சரத்பவாரிடமிருந்து, மூத்த அரசியல் தலைவர் அவர்கிட்ட இருந்து வந்திருக்கிறது. தேசியவாத காங்கிரஸ் இது shows to the depth which B J P will stoop for a power, எந்த எல்லை வரைக்கும் அதிகாரம் வேண்டும் என்றால் அவங்க போவாங்க அப்படிங்கிறதும், இது அன்கான்ஸ்டிடியூஷனல் சட்டவிரோதமான கைது அப்படின்னு சரத்பவார். பினராயி விஜயன் அவர்கள் இது வந்து outright vicious and part of callous plot to silence all opposition voices just ahead of the general election, cowardice, இது கோழைத்தனமானது, தேர்தலை சந்திக்க நேரடியாக இந்தியா கூட்டணியோடு மோதுவதற்கு வழி இல்லாத கோழைத்தனம் அப்படின்னு பினராயி விஜயன் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். மமதா பானர்ஜி அவர்கள் அந்த இடம்தான், அதாவது இந்தியா கூட்டணியில இப்ப எல்லாரையும் ஜெல் பண்றதுக்கான வேலையை இந்த கைது செய்திருக்கிறது. நம்ம இங்க சொன்னோம், மமதா பானர்ஜி அவங்க நமக்கு தெரியும் மேற்கு வங்கத்துல கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்க. ஒரே மீட்டிங் வச்சு நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்கும் வேட்பாளர் அறிவிச்சாங்க. அந்த மம்தா பானர்ஜி இன்னைக்கு சொல்லி இருக்கிறார், இந்தியா கூட்டணியோடு நான் நிற்கிறேன், இன்னமும் நான் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறேன். இப்படிப்பட்ட கோழைத்தனமான தைரியமற்ற ஜனநாயகத்துக்கு எதிரான கைதுக்கு எதிராக இந்தியா கூட்டணி ஒருங்கிணைந்த குரலுக்கு வர வேண்டும் என்கிற குரல் இன்றைக்கு மேற்கு வங்கத்திலிருந்து ஒலிக்க தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவர் குறிப்பிடுகிறார், today our India alliance will meet the E C to express our strong objection to de deliberate targeting and arrest of opposition leaders, particularly during the M C C period. அதாவது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் என்று சொல்லப்படுகிற தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும் போதே இப்படிப்பட்ட குறிவைத்து தாக்குதல் நடத்துவதற்கு எதிராக எல்லா கட்சிகளும், இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கிற அத்தனை கட்சிகளும் இன்னைக்கு நாங்க போய் பார்க்க போறோம். இதுக்காக மமதா பானர்ஜி அவர்கள் இரண்டு எம்பிக்களை நாமினேட் பண்ணியிருக்கிறாங்க. எங்க கட்சியினுடைய சார்பில் அவர்களும் இந்தியா கூட்டணியோடு இணைந்து போய் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தை பார்த்து புகார் அளிக்க போகிறார்கள் அப்படின்னு நதிமுல் ஹேக் மற்றும் டெரிக் ஓபிரைன் ஆகிய இரண்டு எம்பிக்களை, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பிக்களை அவர் டெலிகேட் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அன்வேவரிங் சப்போர்ட் அண்ட் சாலிடாரிட்டி, நாங்கள் முழுக்க முழுக்க கெஜ்ரிவாலுடைய அரஸ்ட்டை கைது பண்ணிட்டு அவருடைய மனைவிக்கு ஆறுதலாகவும் உறுதுணையாகவும் இந்த நேரத்தில் நிற்கிறோம், எந்த விதமான காரண காரியங்களும் இல்லாமல் நாங்கள் துணை நிற்கிறோம் அப்படின்னு ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது வந்திருக்கிறது. அதே போல் அகிலேஷ் யாதவ் அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து, நம்முடைய உத்தரப்பிரதேசத்தினுடைய முன்னாள் முதல்வர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர், அவர்கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடியதை பார்க்கிறோம். Those who the who are themselves imprisoned in the fear of defeat, what will they do by imprisoning someone else அப்படிங்கிறது ரொம்ப கவித்துவமான ஒரு வரி.
தோல்வி என்கிற பயத்திற்குள் சிறைப்பட்ட மோடியும் அமித்ஷாவும் தாங்களுக்கு நடக்கக்கூடிய தேர்தலில் தோல்விதான் வரப்போகிறது என்கிற பயத்துக்குள் அவர்களே சிறையில் இருக்கும் போது மற்றவர்களை சிறை வைத்து அவர்களால் என்ன செய்துவிட முடியும் அப்படின்னு ரொம்ப கவித்துவமான ஒரு விஷயம் அவர் ஹிந்தியில போட்டிருக்காரு. அஃப்கோர்ஸ் நமக்கு ட்விட்டர்ல தான் அதை டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம அதை பார்க்குறோம். பிஜேபி திரும்ப அவருக்கு வரமாட்டோம் என்கிற என்கிற கள நிலவரம் தெரிந்து பயத்தில் அவர்கள் இது அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பொது வாழ்க்கையிலிருந்து எல்லோரையும் விரட்டி விட வேண்டும். அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்துட்டா நம்ம வராம போயிட்டா ஒருவேளை நம்ம தோத்துருவோம், ஜெயிச்சிருவோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருக்கிற காரணத்தினால் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் கொதித்து எழுவதற்கும் இவர்களுடைய ஆட்சியை அகற்றுவதற்கும் மக்களே போதும், அதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக கெஜ்ரிவாலின் கைது இருக்கும் அப்படின்னு அகிலேஷ் யாதவ் ரொம்ப ஷார்ப்பான ஒரு கிரிட்டிசிசம் வச்சிருக்கிறாரு. தேஜஸ்வி யாதவ் பீகாரினுடைய முன்னாள் துணை முதலமைச்சராக இருந்தவர், இவர் லாலுவினுடைய ராஷ்டிரிய ஜனதா தள் கட்சியினுடைய தலைவர். அவர் குறிப்பிடுகிறார், இது வந்து ரொம்ப தெளிவா இருக்கு, அப்போசிஷனை ஜனநாயக ரீதியில் மோதுவது அப்படிங்கிறதுக்கு இவங்களுக்கு செட் ஆகாது போல இருக்கு. அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி இன்றைக்கு நாடு முழுக்க இருக்கிறது. அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக எல்லா வேலைகளையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் டெல்லியில் இன்றைக்கு மக்களுடைய பேராதரவு பெற்ற அவர்களோடு அந்த விஷயம் இவர்களை உறுத்தி கொண்டே இருக்கிறது என்கிற காரணத்தினால் இவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் ஏற்கனவே பாட்னாவிலும் மும்பையிலும் டிக்ளேர் பண்ணதை போல we are not people who are afraid but people who fight and win. உங்களுடைய இந்த ஜனநாயக அடக்குமுறைகளுக்கு அச்சப்பட்டு நாங்கள் எடுத்த இந்த போராட்டத்தை விட்டுவிட்டு ஓடக்கூடிய கோழைகள் அல்ல நாங்கள், நாங்கள் வெற்றி பெறுவோம், நாங்கள் வென்று காட்டுவோம் அப்படின்னு பீகாரிலிருந்து ஒரு கலக குரல் என்பது வெடித்திருக்கிறது. பஞ்சாப்ல சீஃப் மினிஸ்டர் பகவந்த் மான் அவர்களே இன்றைக்கு களத்துக்கு வந்திருக்கிறார். அவர் டெல்லியை நோக்கி வந்து அங்கே பெரும் பிரச்சனை, போராட்டம், ஒரு சிட்டிங் சிஎம் வந்து உட்கார்றது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். கடந்த காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் அதே போல சிட்டிங் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது பீச்சில் ஒரு உண்ணாவிரத போராட்டம் அப்படிங்கிறதெல்லாம் நடத்தினாங்க அப்படிங்கிறது கடந்த காலத்தில் சும்மா ஒரு ஒரு இது. அதே போல கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போதும் அவரும் கூட அதே போல ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தாங்க அப்படிங்கிற ரெண்டு விஷயங்கள் நமக்கு இங்கே லோக்கல் நடந்ததை நம்ம ரிமைண்ட் பண்ண வேண்டியிருக்கு. அந்த மாதிரி இன்றைக்கு தெருவுக்கு வந்திருப்பது பஞ்சாபினுடைய முதலமைச்சர் பகவந்த் மான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ சில கேள்விகள் இருக்கிறது. இந்த விஷயம், அதாவது மோடி அரசு இவ்வளவு அச்சப்படுகிறது அல்லது அவர்களுக்கு எல்லாரையும் பிளாக் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் கூட இது மக்கள் மன்றத்தில் எந்த அளவுக்கு எதிரொலிக்க போகிறது? ஏன்னா கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக கோமா நிலையில் இருந்ததாக கருதப்பட்ட ஒருவர், அவருக்கு பேர் வந்து அண்ணா ஹசாரே, மும்பையில் எங்கேயோ தூங்கிட்டு இருந்திருக்காரு. போய் கதவை டம்மு டம்னு தட்டியிருக்காங்க. என்னன்னுட்டு அவர் கதவை திறந்து பார்த்தா ப்ரெஸ்ஸு. இவங்கெல்லாம் ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி மாற்றம் காங்கிரஸ் கவர்மெண்ட்டை காலி பண்ண பிறகு நம்மகிட்ட வந்தாங்க, இன்னைக்கு எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு தட்டு தர மாதிரி எந்திரிச்சு என்னன்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி கெஜ்ரிவாலை கைது பண்ணிட்டாங்க, நீங்க ஏதாச்சும் கருத்து சொல்லணும்னு அவர்கிட்ட போய் மைக் போட்டிருக்காங்க. அதாவது கெஜ்ரிவால் இன்றைக்கு ஊழல் புகாரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஊழலுக்கு எதிராக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று நினைத்த அண்ணா ஹசாரே அவர்களே, நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீர்கள், நீங்க அவருக்கு குருவா இருந்தீங்கன்னு போய் பயிட்டு போட்டாங்க.
நமக்கு என்னன்னா, இந்த அண்ணா ஹசாரே இந்த நாட்டில் எலக்டோரல் பாண்ட் என்கிற பெயரில் இத்தனாயிரம் கோடி ரூபாய் அடிச்ச அன்னைக்கு அது ஊழல்னு ஏன் வெளியே வரல? இந்த நாட்டில் எலக்டோரல் பாண்ட் என்பதை தாண்டி சிஏஜி அறிக்கை ரிப்போர்ட் சொன்னதில் ஏழரை லட்சம் கோடின்னு, அது வெறும் ஒரு ஸ்கீம்ல மட்டும். செத்து போன ஏழு லட்சம் பேருக்கு ஒரே ஃபோன் நம்பரை காட்டி இன்சூரன்ஸ் எடுத்ததுல இருந்து பல தகுதி திருத்தங்கள் பண்ணதுக்கான அத்தனை ரிப்போர்ட்ஸ் இருக்கே. இதெல்லாம் அவருக்கு மனசு உறுத்தி அவர் ஏன் தெருவுக்கு வரல? பிஜேபி ஏதாவது பண்ணால் அதுக்கு வாயவே திறக்க மாட்டேன் என்பதிலிருந்து அந்த மனிதர் யாருக்காக வேலை செய்தார் கடந்த காலத்தில் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். இப்போ அவரை கிளப்பிட்டாங்களா? அதே போல கெஜ்ரிவாலோடு பயணித்த முன்னாள் சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜாக இருந்த ஒருவர், அவரை பிடிச்சிட்டாங்க. அவரை பிடிச்சி அவர்கிட்ட நீங்க என்ன கருத்து தெரிவிக்கிறீங்க? இப்போ அடுத்து கிரண் பேடி அம்மாட்டையும் போவாங்க. ஏன்னா கூட யார் யாரெல்லாம் இருந்து டிராவல் பண்ணாங்களோ அவங்க கிட்டலாம் கருத்து கேட்டு அவர் எவ்வளோ மோசமானவர் தெரியுமா, எனக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு இப்போ பதிவு பண்ண வைக்கிறதுக்காக கோடி மீடியா அவ்வளோ வேக வேகமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் மக்களுக்கு தெரியாத பத்து வருஷமாக இந்த நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னா இவர்களெல்லாம் தலைமறைவாக போனார்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் இல்லாமல் என்ன ஆக போகிறது, இந்த கட்சியினுடைய எதிர்காலம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. யார் ஃபேஸாக இருக்க போறான்னும் போது அவங்க தெளிவாக சொல்றாங்க, ஜெயிலுக்குள்ள இருந்துகிட்டே அவர் சிஎம்மா இருப்பாரு, அவர் சொல்றபடி தான் அந்த ஆட்சி நடக்கும் அப்படின்னு டெல்லியினுடைய மினிஸ்டர்ஸ், குறிப்பாக மினிஸ்டர் அதிஷி அவர்கள் ரொம்ப கடுமையாக பதிவு செய்திருக்கிறார். இப்போ இது வந்து உடனே நம்ம ஆட்கள் என்ன பண்ணா, அந்த மாரல் சயின்ஸ்னு ஸ்கூல்ல ஒரு இது இருக்கும், நன்னெறி வகுப்பு அப்படின்னுட்டு எல்லாம் வந்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி பிரசங்கம் பண்றதுல யார் பெஸ்ட் அப்படின்னா சங்கிகள், பாஜகவினர். உடனே ஆரம்பிச்சிட்டாங்க, அறம்னா என்னன்னு தெரியுமா, தர்மம்னா என்னன்னு தெரியுமா, ராஷ்டிர தர்மம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னுட்டு ஜெயிலுக்குள்ள இருக்கிற ஒருவர் எப்படி குற்றவாளின்னு உள்ள போனாரா? இந்த அடிப்படையில பிஎம்எல்ஏ என்கிற சட்டமே கருப்பு சட்டம் ஒண்ணு, ரெண்டாவது அது மனித உரிமைகளுக்கு எதிரானது, இந்திய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய பல்வேறு ஜனநாயக உரிமைகளுக்கு எதிரானதுன்னு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குது. உங்களுடைய பல வித வழக்குகளில் அது பிரைவேட் கேசஸ் வரைக்கும் இடி வந்து ஹராஸ்மெண்ட் செய்கிறது அப்படிங்கிற விஷயத்தை போட்டு இடி அடிப்படை மனித உரிமைகளுக்கும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டு நீங்க போட்ட ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் இன்னைக்கு தான் குவாஷ் பண்ணியிருக்கு. கெஜ்ரிவாலினுடைய இந்த வழக்கு அப்படிங்கிறது ஒரு தொடக்கமாக இருக்கும். பிஎம்எல்ஏ சட்டத்தில் இருக்கக்கூடிய சட்ட திருத்தங்களை மறு ஆய்வு செய்வதற்கான தொடக்கமாக இருக்கும். உச்சநீதிமன்றத்தில் அத்தகைய இன்டென்ஷனோட சில பெஞ்சஸ் இன்றைக்கு ஜட்ஜஸ் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்பது இந்த பிஎம்எல்ஏ சட்டமே மாற்றப்படுவதற்கான ஒரு தொடக்கமாக இருக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதுல நமக்கு என்ன அப்படின்னா, குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் முதலமைச்சராக தொடரலாமானா ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தில் நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலைகள் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து மோடி விடுவிக்கப்பட்டார். எப்போது விடுவிக்கப்பட்டார்? அதற்கு இடைப்பட்ட காலத்தில் அத்தனை ஆண்டுகளும் அவர் முதலமைச்சராக இருந்தாரா இல்லையா? அமித்ஷா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஷராபுதீன் அந்த என்கவுண்டர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படாத படலை விடுவிக்கப்படுவதற்கு முன்பாகவே பாஜகவினுடைய அகில இந்திய தலைவரானார். ஃபர்ஸ்ட் டேர்ம்ல அவருக்கு எம்பி போஸ்ட், மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்கல அவர் ஜெயிச்சிருந்தாலும் கூட. ஏன்னா அவருக்கு மீது வழக்குகள் இருந்தது. அவர் அந்த காலகட்டத்தில் குஜராத்ல மினிஸ்டரா இல்லாம இருந்தாரா இல்லை இங்கே இல்லாம இருந்தாரா? பெயில் கிடைச்சு அவங்க வெளியில இருக்கிறாங்க, இவர் பெயில் கிடைக்கலன்னு உள்ள இருக்கிறாருங்கிற இடத்துக்கு தான் வரும். இது சரியா முறையானா சட்டம் அதற்கு அனுமதிக்கிறதாங்கிறதான் கேள்வி. மொராலிட்டி எல்லாம் நம்ம பேசக்கூடிய இடம் இல்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏற்கனவே கெஜ்ரிவால் கையில் எதுவும் போர்ட்ஃபோலியோ எல்லாம் வச்சுக்கல. அவர் அவரு எவ்வளவு எப்பேற்பட்ட ஆள் பாருங்க. ஒரு துறையை மட்டும் நான் எடுத்து பார்த்தேன்னா அதுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். எல்லா துறையும் எல்லாரும் பார்ப்பாங்க, நான் அதை சூப்பர்வைஸ் பண்ணுவேன், எனக்குன்னு தனிப்பட்ட துறையே கிடையாதுன்ற லெவலுக்கு அவர் எல்லாத்துக்கும் தயாராக இருந்த ஒரு மினிஸ்டராக இருக்கிறார். இது ஆம் ஆத்மிக்கு மிகப்பெரிய அளவில் அது வந்து ஒரு சிம்பத்தி வேவாக அது தேர்தலில் எதிரொலிக்குமா அப்படிங்கிற கொஷின் ரொம்ப முக்கியமானது. அதுக்கான களம்ன்றது இன்னைக்கு தயார்படுத்துவதற்கான வேலையைத்தான் இந்தியா கூட்டணி நகர்த்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். எதிர்கட்சிகளுக்கு ஒருங்கிணைவதற்கான வாய்ப்புங்கிறது ஆப்வியஸாக எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. இது பி பாஜகவுக்கு பேக் ஃபயர் ஆகுமா அப்படின்னா கோர்ட்டு அதனுடைய தீர்ப்பு அது சார்ந்த விஷயங்கள் இது ஒரு பக்கம். நம்ம ஒண்ணே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், இந்திய தேர்தல் ஊழல் குற்றச்சாட்டினால் தான் முடிவு செய்யப்படுகிறது அப்படிங்கிற காலம் கடந்த காலத்திலும் பெரிதாக இருந்ததில்லை. ஊழல் குற்றச்சாட்டில் தண்டிக்கப்பட்ட ஜெயலலிதாவை தலைவராக கொண்ட கட்சி தான் ரெண்டாயிரத்தி ஒன்னில் மாபெரும் வெற்றியை பெற்றது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அந்த ஆட்சி மாற்றங்கள் அஃப்கோர்ஸ் தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறுல யா எந்த மக்கள் துடைத்து எறிந்தார்களோ ஜெயலலிதாவே தோற்று போனார் அந்த தேர்தல் அப்படிங்கிறத பார்க்கிறோம். பர்கூர்ல சுகவனம் அப்படிங்கிற டிஎம்கேவினுடைய கேண்டிடேட் ஒருத்தர் அன்னைக்கு அவர் ரொம்ப சிறிய இளைஞர், சின்ன வயசுக்காரர் தான், அவர் ஜெயலலிதா அம்மையாரை ஜெயிச்சுட்டு வந்தாரு. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அவங்க தூக்கி போடுவாங்க. ஆனா ஊழல் குற்றச்சாட்டுகள் அந்த அந்த முதல் டேர்முக்கு கூட ஊழல்னாலலாம் இல்லை, பல விதமான கொடுங்கோன்மையை பல குவாலிட்டேட்டிவ் டேர்ம்ஸ்ல தமிழ்நாடு அனுபவித்ததன் காரணமாக ஜெயலலிதாவும் சசிகலாவும் சசிகலா அவர்கள் பின்னணியில இருந்தாங்க, அவங்க வீட்டுக்கு அனுப்பப்பட்டார்கள். தண்டிக்கப்பட்ட பிறகு அவர் திரும்ப வந்தார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினஞ்சு அந்த கேப்ல அவர் ஒரு முறை தண்டிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்து தான் அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த எலெக்ஷன்லையும் அவர் பேக் டு பேக் ஜெயித்தார். அப்படின்னும் போது நீங்கள் லாலு கட்சி எடுத்துக்கோங்க. லாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊழல் வழக்கில் அவர் சிறை தண்டனை, பதவி பறிப்பு, அவருடைய மனைவி மேலே அவங்க சிஎம்மா இருந்த காலத்துல இருந்து இருக்கு. இன்னைக்கு பையன் ஜெயிச்சு வரலையா? அதாவது தனி பெரும்பான்மை கொண்ட கட்சியாக பீகார்ல அவருடைய பார்ட்டி தான் வந்தது. துணை முதலமைச்சராக நிதிஷோட அலையன்ஸ்ல இருக்கும்போது இருந்தாருனாலும் கூட அப்ப அது திரும்ப திரும்ப வருகிறதுங்கிறது ஒண்ணு. இது நிரூபிக்கப்பட்ட குற்றச்சாட்டே கிடையாது. ஆட்டையை போட்டாங்க, அடிச்சிட்டாங்க, அறநூறு கோடி ரூபாய் இன்னைக்கு கோர்ட்ல சொல்லுது. பிஜேபி எந்த அளவிற்கு கீழே போவாங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நம்ம சொல்லிடலாம். ஏன்னா இப்ப ஆம் ஆத்மி முகமில்லாமல் போக போகிறதா என்றால் கெஜ்ரிவாலினுடைய மனைவி அவர் பொது வாழ்க்கைக்கு வருவதற்கான ஸ்பேஸ் ஒன்று கிரியேட் ஆயிருக்குங்கிறது இருக்கு. ஏன்னா கெஜ்ரிவாலோட ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு மணிஷ் சிசோடியா, இவர் ஐஆர்எஸ் ஆஃபீஸராக இருந்த காலத்துக்கு முன்னாடியில இருந்தே ஃப்ரெண்டு. அவர் இவருக்கு முன்னாடி ஒன்றரை வருஷமா ஜெயிலில் இருக்கிறார் இதே வழக்கில். அப்படின்னும் பொழுது அவருடைய மனைவி வரலாம், இல்லைன்னா மூத்த அமைச்சர்கள் அதிஷி உட்பட அத்தனை பேரும் அவங்க எல்லாருமே சேர்ந்து மொத்த மொத்த தொண்டர்கள் தான் ஃபேஸ்னு ஒரு கேம்பெயின் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நம்ம ரொம்ப முக்கியமான இடம் ஆம் ஆத்மி, அதாவது கெஜ்ரிவாலை உள்ள வச்சிடணுங்கிறதுக்காக இடி சொன்ன கதை இருக்கே அதுதான்.
டெல்லிங்கிறது ஒரு மாநிலங்க, மாநிலம் கூட இல்லை, யூனியன் பிரதேசம். அந்த யூனியன் பிரதேசத்தில் யூனியன் பிரதேசத்துக்கு ஏற்கனவே அதிகாரம் குறைவு. நம்ம ஸ்டேட்ஸ் மாதிரி இருக்க முடியாது. ஏன்னா அவங்ககிட்ட போலீஸ் கிடையாது. டெல்லியில் இருக்க போலீஸ் அமித்ஷாவுக்கு கட்டுப்பட்டது. ஏன்னா தேசிய தலைநகரங்கிறதுனால இவர்கிட்ட போலீஸே கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட இவரால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. கவர்னர் தான் ஃபைனல் டெசிஷன் எடுக்க முடியும். இப்படி இருக்கும்போது இடி அதிகாரிகளுடைய ஃபோனெல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒட்டு கேட்டார்னு போய் கோர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. ஏய்யா நீங்கள் எப்போ கைது பண்ணுவீங்கிற பயத்தில் அவர் கிட்டத்தட்ட தேர்தல் பிரச்சாரத்துக்கே கூட நடுவில் வெளியே வராமல் அவர் பாட்டுக்கு உள்ளே இருக்கிறாரு. நீங்கள் இடி தொடர்ந்து அவருக்கு பலவிதமான உளவியல் டார்ச்சரில் கொடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கும்போது, ஒரு அரசு செய்யணும்னா அதுக்கான நிர்வாகம் இன்டெலிஜென்ஸ் விங் எங்கே இருக்கு? அவர்கிட்ட போலீஸே கிடையாதுன்னும் போது யாரை வச்சு ஓட்டி கேட்டுருப்பாங்க இடி அதிகாரிகள்னா? நீங்கள் இவ்வளோ வருஷமா அவர் இப்போ அங்கே கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஆண்டுகள் பேக் டு பேக் டென்யூரில் அவர் ஜெயிச்சு வர வந்திருக்கிறார் இல்லையா? இப்போ அடுத்த எலெக்ஷன் அடுத்த வருஷம் வருது அப்படின்னாலும் பார்த்தாலும் கூட அடுத்த ரெண்டு வருடங்கள்ல ஒரு எட்டு வருஷமா ஆட்சியில் இருக்காருன்னா, இந்த கேஸே ரெண்டாயிரத்தி பதினேழுல வருது, அஞ்சு வருஷமா உங்களை ஒட்டு கேட்குறாருன்னா உங்க உங்களை ஒட்டு கேட்கறது தெரியாத லெவலுக்கு நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருந்திருக்கிறீங்கிற ஒரு கேள்வி வருது. நாட்டினுடைய அத்தனை டெலிகாம் சேட்டலைட்லேருந்து மொத்தமும் உங்ககிட்ட இருக்குது, உங்களால் இதை கண்டுபிடிக்க முடியலன்னா அந்த லெவலுக்கு இவர்கள் அச்சப்பட்டு போயிருக்கிறார்கள். அடுத்த கட்டத்தில் இன்னும் என்னென்னலாம் சொல்ல போறாங்கிறது தான் நமக்கு பகீருங்குது. இந்த லெவலுக்கு இவர்கள் கீழே இறங்கி போகிறார்கள் என்றால் அவருடைய எஜமானர்கள் சொல்லுவதை செய்வதற்கு இடி அமலாக்கத்துறை இன்றைக்கு போய் நின்று கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய பூஸ்டாக எதிர்கட்சிகளுக்கு அமைய போகிறது. அவர்கள் அதை எப்படி கேபிட்டலைஸ் பண்றாங்க? தெருவுக்கு போவது என்பது தான் வழி, மக்களிடம் போவது என்பது தான் வழி. அதை கையில் எடுப்பதற்கு தயாராகி விட்டார்கள், எடுத்து விட்டார்கள். அடுத்த ஒரு வாரத்துக்கு கோர்ட் லீவு, ஹோலி விடுமுறை எல்லாம் போக போறாங்க. இந்த தான் சான்ஸ்ன்னு இருக்கிற அத்தனை எதிர்கட்சி தலைவர்களையும் கைது பண்ணாலும் சொல்வதற்கில்லை. இவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது ஜி கிளம்பி பூட்டானுக்கு வெளிநாட்டு பயணம் போயிருக்கிறார் பிரதமர், நம்முடைய மாண்புமிகு இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமர். அவருக்கு அங்கே அவார்டெலாம் கொடுக்குறாங்களாம், அதெல்லாம் வாங்கிட்டு வந்து சேருவார். இங்கே காஞ்சி கருவாடாயிட்டு இருக்கக்கூடிய மக்களினுடைய நிலை என்ன அப்படிங்கிறதையும் அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறதையும் அவங்க தேர்தலில் வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட் அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகிறது அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil Kural ஓடு. நன்றி, வணக்கம்.